கொங்கணர்னு ஒரு சித்தர் இருந்தாரு. அவர் 12 வருஷம் தவம் பண்றாரு, ஜெகஜோதியாக நடந்து வராரு. அவர் தலைக்கு மேல ஒரு கொக்கு பறக்குது, அந்த கொக்கு எச்சம் போடுது. கொங்கணருக்கு கோபம் வருது, முறைச்சு பார்க்கறாரு, கொக்கு எரிஞ்சிருச்சு. இவர் ஒரு வீட்டின் வாசல்ல வந்து நிக்கிறாங்க. பிக்ஷாந்தேகின்னு கேட்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம் கூட வீட்டிலிருந்து அந்த இல்லத்தரசி வெளியே வரல. ஆனால் அந்த வீட்டுக்குள் ஒரு பெண்மணி இருக்காருன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க வெளியே வரலையேன்ற ஒரு கோபத்தோட பாக்குறாங்க. அந்த அம்மா ஏதோ ஒரு வேலையாக வெளியே வரும்போது இவர் அந்த அம்மாவை முறைச்சு பார்க்கறாரு. கொக்கை எரித்தது போல இப்படி முறைச்சு பார்க்கறாரு. அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாங்க, கொக்கென நினைத்தாயோ கொங்கண வான்றாங்க. இப்ப இவர் அதிர்ந்துட்டார். கொங்கணன்னு தன்னுடைய பேரை தெரிந்தது மட்டுமல்லாமல் தான் கொக்கெரித்த கதை இவர்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் எத்தனை வருடம் தவம் செய்தீர்கள் தாயேன்னு இவர் கையெடுத்து கும்புறார். அந்த அம்மா சொல்றாங்க, நான் தவம்லாம் செய்யலப்பா, ஆனா எங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு நான் எல்லா வகையிலும் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வேலைகளை சரியா செய்வேன், என்னுடைய பணிவிடைகளை நான் சரியா செய்வேன், என்னுடைய வேலைகளை முழு மனதோடு செய்வேன், பிறர் மீது அக்கறையோடு இருப்பேன், இதுதான் நான் செய்த தவம்னாங்களாம். எவன் ஒருவன் தான் செய்யக்கூடிய வேலையை முழு மனதோடு செய்கிறானோ, எவன் ஒருவன் தான் செய்யக்கூடிய வேலையை நேசித்து செய்கிறானோ, எவன் ஒருவன் தான் செய்யக்கூடிய வேலையில் மற்றவர்கள் மீது அக்கறை கொண்டு செய்கிறானோ, அவன் 1000 சித்தர்கள், 1000 பக்தர்கள், 1000 முக்தர்களுக்கு சமம். கலாம் ஐயா குடியரசுத் தலைவராக பதவி ஏற்கிறதுக்காக போறாரு. எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறப்போ ஒருத்த மட்டும் அவருடைய பாதத்துல வந்து உட்கார்றா. நீ ஏன்பா இங்க உட்கார்றான்னு கேட்கிறாரு. உங்களுடைய ஷூவை எடுத்து வைக்கிறதுக்கும் பாலிஷ் போடுறதுக்கும் என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அவன் சொல்ல, இந்த வேலையெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, நீ கிளம்புன்றாரு. எனக்கு 4 பிள்ளைங்க குடும்பம் இருக்கு, என்னை வேலையை விட்டு அனுப்புறீங்களேன்னு அவன் அழுகுறாங்க. உன்னை வேலையை விட்டு அனுப்பலப்பா, நீ தோட்டத்துக்கு போய் தண்ணி ஊத்துன்னு அனுப்பி விடுறாரு. இப்ப பதவி காலம் முடியுது. குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து கலாம் அவர்கள் வெளியே வர்றாங்க. வரும்போது அந்த தோட்டக்கார நண்பர் அழைச்சு சொன்னாராம், ஏதோ நான் வந்த உடனே உன்னைய வேலையை விட்டு அனுப்புறேன்னு சொன்னியே, இப்ப என்னையவே வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கு. அவரு புரிஞ்ச மாதிரி ஒண்ணுமே புரியாம அப்படியே பாக்குறாரு. சரி, நீ இந்த தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி ஊத்துறேல்ல, எப்படி ஊத்துவியோ அதே மாதிரி என் பெட்டியில அந்த தண்ணியை தெளிச்சு காட்டு அப்படின்றாரு. பெட்டியில எப்படி தண்ணியை தெளிக்கிறது? ஏன்னா அதுல டாக்குமெண்ட் இருக்கும், ஒருடைய துணி இருக்கும், எப்படி பெட்டியில தண்ணியை தெளிக்கிறது நான் யோசிக்க, நீ தெளிச்சு காட்டுன்னு சொல்ல அவன் அப்படியே தெளிக்கிறாங்க. இப்ப கலாம் ஐயா சொன்னாராம், குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து கலாம் வெளியே செல்லும் போது ஒரு தூசை கூட எடுத்து செல்லவில்லை என்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும்னு அந்த தண்ணீர் தெளித்த பெட்டியை எல்லாருக்கும் காமிச்சாராங்க. வானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? சார், ஒருத்தர் தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு உரக்கடைக்கு போயிருக்காரு. இப்போ இந்த குழந்தை கேட்குது, அப்பா என்னப்பா வாங்க போறோன்னு. எறும்பு மருந்து வாங்க போறோமான். அப்பா எறும்பு மருந்தா? எப்படிப்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ கண்டுபிடிச்ச?
இது அந்த மருந்து இல்லைம்மா, இது வேற மருந்து. வேற மருந்துனா இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மா மருந்துன்னு இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பாப்பா மருந்துன்னு தனியாக வச்சிருக்கீங்க, எறும்புக்கு உடம்பு சரியில்லைன்னு எப்படிப்பா கண்டுபிடிச்சிங்க? எறும்பு மேலே இவ்வளோ அன்பா இருக்கீங்களேப்பா. இப்போ இவருக்கு சொல்ல முடியல, எறும்பு சாகடிக்கிற மருந்துன்னு தன்னுடைய குழந்தைகிட்ட சொல்ல முடியல. இது எறும்பு சாகடிக்குமான்னு குழந்தைகிட்ட எப்படி சொல்றதுன்னு இவர் சொல்லலை. இப்போ இந்த குழந்தை சொல்லியிருக்கு, அப்பா நீ எவ்வளவு அன்பானவர்ப்பா, எவ்வளவு ஆச்சரியமானவர்ப்பா, நீ எறும்பின் மீது இவ்வளவு அக்கறை வைத்திருக்கேப்பா, you are very கிரேட்பா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, நீ ஒரு அன்பான அப்பான்னு சொல்லி அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கு. இப்போ இவர் சொல்லியிருக்காரு, நம்ம மருந்தெல்லாம் வாங்க வேணாம், வா போவோம், திரும்ப வீட்டுக்கு போவோம். ஏன்பா எறும்பு மருந்து வாங்க வேணாமாப்பா அப்படின்னு. இல்லை, எறும்பெல்லாம் நல்லா தான் இருந்திருக்கு, அப்பா தான் இத்தனை நாள் சரியில்லாமல் இருந்தேன், இதற்கான மருந்தை நீ தந்து விட்டாய், வா வீட்டுக்கு போவோம்னு அவர் சொன்னாராங்க. குழந்தையாய் இருக்கும்போது தப்பு தப்பாய் பேசக்கூடிய குழந்தை சரியாய் சிந்திக்கிறது. வளர்ந்த பின்பு சரியாய் பேச தெரிந்த பெரியோர்கள் தப்பு தப்பாய் சிந்திக்கிறார்கள். புத்தகங்களை சமர்த்தாக இருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள், ஆசிரியர்களே தயாராக இருங்கள், மாணவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். ஏக்நாத்னு ஒரு குரு, அவர் காசியில் ஆசிரமம் வச்சிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட வந்து எல்லாரும் சொல்றாங்க, நாங்கள் வந்து இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய புனித நீர்களில் நீராடுதலுக்காக போறோம், நீங்களும் எங்களோட வாங்கன்னு. இப்போ இவர் சொல்றாரு, என்னால் வர முடியாது, என் சார்பா இந்த பாகக்காயை எடுத்துட்டு போங்க, நீங்க எந்தெந்த புனித நதியில நீராடுறீங்களோ அங்கெல்லாம் இந்த பாகக்காயை முக்கி முக்கி எடுத்துட்டு வாங்கன்னு. ஒரு சில நாட்கள் ஆகுது, எல்லாரும் திரும்பி வராங்க. வந்து சொல்றாங்க, நாங்கள் நிறைய நதியில நீராடினோம், எங்களுடைய பாவங்கள்லாம் போயிடுச்சு, கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரின்னு எல்லாத்துலேயும் நீராடினோம், எங்களுடைய பாவங்கள்லாம் போய் நாங்கெல்லாம் புண்ணிய ஆத்மாவா மாறிட்டோம். இப்போ அவர் கேட்கிறாரு, எங்க அந்த பாவக்கான்னு. இந்த பாவக்காயை எல்லா நதியிலையும் முக்கி எடுத்துட்டு வந்தோம், இந்த பாவக்காயும் எல்லா நதிகள்லையுமே புனித நீராடுதுன்னு. இப்போ அவர் அந்த பாகக்காயை வெட்டி எல்லாருக்கும் சின்ன சின்ன துண்டுகளாக கொடுத்துட்டு கேட்கிறாரு, எப்படி இருந்ததுன்னு. கசப்பாக தான் இருக்கு. எல்லாரும் சொன்னாங்க கசப்பாக தான் இருக்கு. அது எப்படி புனித நீராடிய பாகக்காய் இனிப்பாக இருக்க வேண்டுமேன்னு இவர் கேட்கிறாரு. பாகக்காய் எப்பவுமே கசப்பாக தானங்க இருக்கும்னு இவர் சொல்கிறார். எத்தனை புனித நீர் ஆடினாலும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய குணத்தை நீங்கள் மாற்றவில்லை என்றால் இந்த உலகத்தில் நீங்களும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது, மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க வைக்க முடியாது. எவன் ஒருவன் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லையோ அவன் எந்த புனித நீராடியும் பயனில்லைனார். நாலு வேதம் ஓதுவீர் ஞான பாதம் அருகிலீர், பாலுனை கலந்தவாறு பாவிகால் அருகிலீர், ஆளனுண்ட கண்டனார் அகத்துள்ளே இருக்கவே காலனென்று சொல்லுவீர் கனாவிலும் அது இல்லையே. ஒருத்தன் டாக்டர்கிட்ட போய் சொல்லியிருக்கான், டாக்டர் நான் பூனையை முழுங்கிட்டேன் டாக்டர், எப்படியாவது வெளியெடுங்க. இப்போ அந்த டாக்டருக்கு இவனுடைய பிரச்சனை என்னன்னு புரிஞ்சிருது. எக்ஸ்ரே ரூமுக்குள்ள கூட்டு போறாரு. அவனை எக்ஸ்ரே எடுத்து அதுல ஒரு பூனையை வரைஞ்சு, ஆமாப்பா உன் வயிற்றுல பூனை இருக்கு பாத்தியான்றாரு. இப்போ அவன் சொல்றான், நான் ஒரு 11 டாக்டர்கிட்ட போனேன், ஆனா நீங்க மட்டும்தான் அந்த பூனையை பிடிச்சிங்க, எப்படின்னு கேட்கறான். எல்லாரும் லைட்டு போட்டு எக்ஸ்ரே எடுத்தாங்க, நான் லைட் ஆஃப் பண்ணேன், பூனை வெளியே வந்துச்சு, டக்குன்னு அதை படம் பிடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மயக்க ஊசி போடுறாரு. ஒரு மணி நேரம் கழிச்சு பக்கத்துல ஒரு வெள்ளை பூனையை கட்டி அந்த பூனையை வெளியே எடுத்துட்டேன்ப்பான்னு காட்டுறாரு. அவன் சொல்றான், டாக்டர் நான் முழுங்கினது கருப்பு பூனை, இப்போ அது வயிற்றுக்குள்ள போய் குட்டி போட்டு வெள்ளை பூனையா வந்திருக்கு டாக்டர், எல்லா பூனையும் என்னை என்ன செய்யுமோன்னு பயந்து திரும்ப மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அந்த டாக்டர் சொல்றாரு, பூனை என்பதுதான் ஒவ்வொருவரின் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. பிரச்சனைகளை தீர்த்து விடலாம், ஆனால் பிரச்சனையை பற்றிய பயத்தை தீர்ப்பது மிக மிக கடினம்ன்றாரு. காற்று பூவோடு சகவாசம் வைத்தால் அது மனமாகிறது, மூங்கிலோடு சகவாசம் வைத்தால் அது இசையாகிறது, மூக்கோடு சகவாசம் வைத்தால் அது சுவாசமாகிறது, சாக்கடையோடு சகவாசம் வைத்தால் நாற்றமாகிறது. நம் மனம் எதோடு சகவாசம் வைக்கிறது என்பதை பொறுத்து நமது எண்ணத்தின் மேன்மை கூடுகிறது. மனம் நம்பிக்கையோடு சகவாசம் வைக்கட்டும். சில விஷயம் சார் எதுக்காக பண்றோன்னே தெரியாம நம்ம பண்ணிட்டே இருப்போம். ஏன் ஹோமம் வளர்க்குறாங்க, ஹோமத்துல ஏன் நெய் ஊத்துறாங்க, ஏன் இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க, ஏன் இந்த மந்திரங்கள்லாம் சொல்றாங்கன்னு கேட்டா சாஸ்திரம் இதை சொல்லுது, அதை நம்ம பின்பற்றணும் பான்னுவாங்க. சார் ஒரு பெரிய குரு அந்த மடாலயத்துல பெரிய ஹோமம் வளர்க்குறாரு. அந்த ஹோமம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பூனை இங்கேயும் அங்கேயுமா வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த குரு பார்க்குறாரு, எப்பா அந்த பூனை இருந்துச்சுன்னா ஹோமத்தை சரியா நடத்த முடியாதுப்பா, இந்த பூனையை கட்டி போடுங்கப்பான்னு அந்த பூனையை கட்டி போடுறாங்க. ஹோமம் நல்லபடியா முடியுது. இப்போ அவர் சொல்றாரு, எப்பா அந்த பூனைக்கு இந்த யாகத்துல வச்சிருந்த பால் இருந்ததுல்ல, அந்த பாலை ஊத்துங்கப்பா, பாவம் வாயில்லா பிராணின்னு அந்த பாலை ஊத்துறாங்க. அந்த பூனை குடிச்சிட்டு போயிடுது. இப்போ இந்த குரு இறந்து போறாரு. அடுத்த வருஷம் தலைமை சிஷ்யன் அந்த குரு பதவிக்கு வர்றாங்க. அதே ஹோமத்தை அதே யாகத்தை அவர் நடத்தணும். அவர் வந்து உட்காந்துட்டாரு. யாகத்துக்கான எல்லா சாமானும் வச்சுட்டாங்க. ஆனா அவர் யாகத்தை தொடங்கவே இல்லை. ஏன்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, எப்பா நம்ம குரு என்ன கத்துக் கொடுத்தாரு, யாகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூனையை பிடிச்சி கட்டணுமே, அப்புறம் நம்ம யாகத்துக்கு பயன்படுத்தின பாலை அந்த பூனைக்கு பிரசாதமா கொடுக்கணுமே, அதுதானே சாஸ்திரம், அதுதானே குரு கத்துக் கொடுத்தாருன்னாராம். இப்படித்தான் நாம் பல விஷயங்களை ஏன் என்று புரியாமல் சாஸ்திரம் என்ற பெயரில் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வேப்பிரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ, மாத்திரைப்பு போகும் முன்னே மறிந்து தொக்க வல்லிரில் சாத்திரைப்பு நோய்கள் இல்லை சக்தி முக்தி சித்தி என்றார் சிவவாக்கியர். மாவீரன் நெப்போலியன் அவர்கள் போரில் தோற்கடிக்கப்பட்டு அவர் ஒரு தனித்தீவில் சிறை வைக்கப்படுறார். அவர் ஒரு அரசர் என்கிற காரணத்தினாலும் மாவீரன் என்கிற காரணத்தினாலும் அவரை சந்திக்கிறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. நிறைய பரிசு பொருட்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அத்தனை பரிசு பொருட்களையும் சிறை அதிகாரிகள் பரிசோதனை செஞ்சுட்டே நெப்போலியன் அவர்கள்ட்ட கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிசு பொருட்கள் கொடுக்க, ஒருத்தர் ஒரு செஸ் போர்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த செஸ் போர்டை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து அவர் யாரோட விளையாட போறாருன்னு எல்லாரும் கேட்கிறப்ப அந்த பரிசு கொடுத்தவர் சொல்றாரு, அவர் ஒரு மாவீரன், அவர் ஒரு அரசர், அவர் போர் வியூகங்கள் வகுத்து வகுத்து பழக்கப்பட்டவர், அதனால் அவருக்கு இந்த செஸ் போர்டு வந்து ஒரு பயனுள்ள விஷயமாகவும் பொழுதுபோக்கு விஷயமாகவும் இருக்குன்றதுக்காக நான் கொடுக்குறேன்னு அதை பரிசோதிச்சுட்டு நெப்போலியன்ட்ட கொடுத்துட்றாங்க. ஆனால் நெப்போலியன் அந்த செஸ் போர்டை கண்டுக்கவே இல்லை, கடைசி வரை அதை தொடக்கூட இல்லை. இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு உதாசீனப்படுத்திடுறாரு. நெப்போலியன் இறந்த பிறகு அவருடைய பரிசு பொருட்கள் எல்லாம் ஏலம் விடப்படுகிறது, அவருடைய பொருட்கள் எல்லாம் ஏலம் விடப்படுகிறது. இந்த செஸ் போர்டு அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்டு அது ஆராய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. அதற்குள் அந்த நெப்போலியன் அந்த தீவிலிருந்து சிறையிலிருந்து தப்பிப்பதற்கான வரைபடம் உள்ளே ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது. வாய்ப்புகள் நமக்கு எங்கிருந்து வரும் என்று நமக்கு தெரியவே தெரியாது. அந்த வாய்ப்பு ஏதோ ஒரு இந்த மாதிரியான ஒரு வரைபடத்தின் மூலமாகவோ, ஏதோ ஒரு அலைபேசியின் அழைப்பின் மூலமாகவோ, நண்பர்களின் குரலின் மூலமாகவோ, புத்தகங்களின் வரிகளின் மூலமாகவோ நமக்கு அந்த வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. கேள்விக்குறி போல் வளைந்திரு, வாய்ப்பு கிடைத்தால் நுழைந்திடு, ஜெயித்து விட்டால் பணிந்திடு, தோத்து விட்டால் துணிந்திடு.